Maa Naturals Mister Perfect Natural Fertility Wellness Centre presents I B C தமிழின் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by K T V True Value Groundnut Oil, பாரம்பரியமான கிரவுண்ட்நட் ஆயில் மற்றும் லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தினமும் இரண்டு spoon. Movie partner Murmur, special partner Palmshore, serving flavours.
Ramadan மாதம் என்பது it's a time of realisation, நம்மையே நம் சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு காலம்.
சமத்துவத்தின் அடிப்படையாக கொண்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமத்துவ இஃப்தார் என்பது எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டியது.
நம் வாழ்விலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் இருக்கக்கூடிய அழுக்குகளை, கறைகளை எடுத்து சுத்த தங்கமாக மாற்றுகிற மாதமாக இது இருக்கிறது.
இந்து மத விழாக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத விழாக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியத்தினுடைய விழாக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஒன்றிணைத்து சமத்துவ விழாக்கள் நடத்தப்பட வேண்டும்.
நாங்கள் காவடி எடுத்துன்னு வரும்போது எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே எங்கள் சகோதரர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் தான் செய்வாங்க. காலாகாலமாக இன்னி வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்து மத விழாக்கள் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அங்கு தேவாலயங்களும் தர்காக்களும் கருப்பு துணியால் மூட வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு உத்தரப்பிரதேசம்.
எந்த மதமும் அன்பைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர வன்முறையை எந்த மதமும் சொல்லலை. வன்முறையை சொன்னது யாருன்னா மதங்கள் அல்ல, மனிதர்கள் தான் சொல்றாங்க.
மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்தி அதிகாரம் பெற விரும்பக்கூடியவர்களுடைய சதிகளை எல்லாம் முறியடித்து என்றும் சமத்துவ பூமியாக தமிழ்நாடும் இந்தியாவும் திகழ்வதற்கு உழைப்போம், பிரார்த்திப்போம்.
இந்த Ramadan மாதம் அப்படின்னாலே நிறைய சிறப்புகள் உண்டு. அதில் மிகச்சிறப்பான ஒரு விஷயம் வந்து திருக்குரான் இறக்கப்பட்ட மாதம். அதுலேயும் குறிப்பாக Ramadan மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் ஒரு இரவை வந்து தேட சொல்கிறாங்க முகமது நபி அவர்கள். அதன் பெயர் லைலத்துல் கத்ர். அந்த இரவில் வந்து பெரிய நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நமக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு நாம் மன்னிப்பு வழங்க வேண்டும். அதுவும் இன்னொரு விஷயம். இந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதம், சிறந்த இரவு ஓர் இரவு அப்படிங்கிறாங்க. இதை நீங்க கடைசி பத்து Ramadan மாதத்தின் கடைசி பத்து இரவுகளில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த Ramadan மாதம் அமைதிக்கான மாதம், ரொம்ப அமைதி, சாந்தத்திற்கான மாதம், சந்தோஷத்திற்கான மாதம், சகோதரத்திற்கான மாதம். இறைவன் சொல்கிறான், இந்த Ramadan மாசத்துல எவர் ஒருவர் நோன்பு நோக்கிறாரோ அவர் இறையச்சம் உடையவராக மாறுகிறார். என்னுடைய பயத்தினால் நல்ல விஷயங்களே பேசி நல்ல செயல்களே செய்து நல்ல மனிதனாக திகழ்கிறான் என்னுடைய அடியான் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். அதுபோல நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல செயல்களை செய்து நம் சமுதாயத்திற்கு தொண்டாற்றுவோம். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம். நன்றியும் வாழ்த்துக்களும். திரு sv sekar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்.
எல்லாருக்கும் வணக்கம். ரம்ஜான் மாத நோன்பு நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததற்கு முக்கிய காரணம், நான் இன்னைக்கு எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏனென்றால் நான் எனக்கு ஆரம்பத்திலேருந்தே ஒரு கொள்கை, இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயம் எந்த மதத்தை சேர்ந்தவராக நாம் இருந்தாலும் இன்னொரு மதத்தை வெறுக்கக்கூடிய மனோபாவம் இருக்கக்கூடாது. எல்லாமே சமந்தான். எல்லாருமே கடவுளை பிரார்த்திக்கிறோம். எப்படி கண்ணை மூடிட்டு பிரார்த்திக்கிறோம். கண்ணை மூடிட்டு கொண்டு பிரார்த்திக்கும் போது அவர்களுக்கு என்ன கடவுள் இருக்கிறார்களோ அந்த கடவுள் அவங்களுக்கு வரப்போகிறாங்க, அவ்வளோதான். எந்த மதமும் அன்பைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர வன்முறையை எந்த மதமும் சொல்லலை. வன்முறையை சொன்னது யாருன்னா மதங்கள் அல்ல, மனிதர்கள் தான் சொல்கிறாங்க. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நோன்பு மாதம் என்பது எல்லா மதத்திலையும் இருக்கிறது. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னா, அந்த நோன்பு இருந்தால் அந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு உடல் நலம், தேக ஆரோக்கியம் எல்லாமே, மனநிலை எல்லாமே நன்றாக இருக்கும் என்பது தான். அதனால் நாம் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்னொரு மதத்தை சேர்ந்தவருடன் அன்பு பாராட்டுவது தான் சிறந்தது. அதற்காக நான் வந்தேன் இங்கே. ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்து நேற்றுக்கு முந்தானத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் மதங்கள் என்பது வேறு, அரசியல் வேறு. அரசியலில் மதத்தை கொண்டு வரக்கூடாது. எந்த அரசியல் மதத்தை கொண்டு வருகிறதோ அதற்கு தமிழ்நாட்டில் இடமே கிடையாது என்பது தான் இத்தனை ஆண்டு காலம் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இனிமேலும் அப்படி தான் இருக்கும்.
மதத்தை வைச்சு யாருமே அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு தெரியும் என்ன கோ கடவுள் வேணுமோ அதை பிரார்த்தனை பண்ணுறாங்க, எந்த அரசு வேணுமோ அந்த அரசை தேர்ந்தெடுத்துருக்காங்க, எல்லாத்துலேயும் கிளியராக இருக்காங்க. நாம் தேவையில்லாமல் ஆனா ஒன்றா மதத்தை இழுத்து மதத்தை இழுத்து அதை ஓட்டு வங்கியாக மாற்றணும்னா நடக்காத காரியம். மக்கள் எல்லாருமே மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது அரசியல் பேசக்கூடிய இடம் அல்ல. ஆனால் மனித நேயமும் அன்பும் என்றைக்கும் மக்களிடம் இருந்ததால் நமக்கு மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய லெட்டர் ஹெட்டில் நான் போட்டிருக்கிற வாசகமே, if God be with us who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது. எந்த மதமாக இருந்தாலும் நமக்கு ஏன் நமக்கு என்ன எதிரிகள் இருக்காங்க? நீங்கள் அன்பை கொடுங்கள், உங்களுக்கு அன்பு தான் திரும்பி வரும். வெறுப்பை கொடுத்தா வெறுப்பு தான் திரும்பி வரும். அதனால் ஒரு சாதாரணமாகவே நம்ம ஒரு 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 இடத்துல இருக்கோம் அப்படின்னா, நான் என்றைக்குமே விசுவாசி இல்லைம்மா. நான் எங்கேயுமே நான் விசுவாசியே கிடையாது. நான் நேர்மையானவன். எது நேர்மையோ அப்படி தான் இருக்க முடியும். விசுவாசம்னா அது வேறு. பத்து ரூபா கொடுத்தா இவன் இன்னொருத்தனை வெட்டுவான், இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தா அவன் திருப்பி வந்து இவனை வெட்டிட்டு போயிடுவான். அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம்லாம் எனக்கு இல்லை. என்னை பொறுத்தவரை எல்லோருமே நமக்கு வேண்டும், எல்லாரும் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதுதான் நான் இங்கே வந்து கலந்துக்கிறதுல ரொம்பவும் பெருமைப்படுறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ரம்ஜான் மாத வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து சபரிமலைக்கு போகிற குருசாமி அறுபது வருஷமாக போயிட்டுருக்கிறேன். ஆனால் அங்கே போனோடனே வாவர் சாமி கும்பிட்டு தான் போவோம். எடுத்தோடனே கீழே போய் வாவர் சாமி அங்கே போயிட்டு விபூதியெல்லாம் கொடுப்பாங்க. போய் வாவர் சாமி கும்பிட்டுட்டு மேலே போவேன். ஆனால் நம்ம இந்த ஜாதி கீதியும் பார்க்க மாட்டேன். எல்லா கோயிலுக்கு போவேன், எல்லா ஃபங்க்ஷனுக்கு போவேன். எந்த சர்வ கட்சி யாரை வச்சாலும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாரும் போயிட்டு அவங்களை விஷ் பண்ணிட்டு வருவேன். நான் நல்லா இருக்கணும்.
ibc Tamil ஊடகம் ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய இஃப்தார் என்ற நோன்பு திறப்பு நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்விலே பங்குண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இறைவனுடைய பேரருள் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். ஒரு சிறப்பான முன்னெடுப்பை ibc Tamil ஊடகம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. எனக்கு முன்னர் உரையாற்றிய அருமை சகோதரர் sv sekar அவர்கள் குறிப்பிட்டது போல, நமது நாடு தொன்று தொட்டு ஒரு நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு நாடாக இருந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக நாம் வாழக்கூடிய தமிழ்நாடு ஒரு கதம்ப மலர் தோட்டமாக இருக்கின்றது. அனைவரும் தத்தமது கொள்கைகளை, நம்பிக்கைகளை பின்பற்றி வரக்கூடிய அதே நிலைய நேரத்தில் பிறருடைய உரிமைகளையும் மதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு, முன்பு நான் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ராமநாதபுரம் சட்டமன்றத்தில் தான் ராமேஸ்வரம் இருக்கின்றது. அது இந்து பெருங்குடி மக்களுக்கு எவ்வளவு முக்கியமான தலம் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியில் மட்டுமல்லாமல் ஆட்சியிடமும் சொல்லி அங்கு யாத்ரீகர்கள் தங்குவதற்கான சிறப்பான கட்டடங்கள் நான் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கட்டி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அது பயன்பாட்டிலே இருக்கின்றது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இப்போது நான் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர். என்னுடைய தொகுதியிலே தான் முருகப்பெருமானின் நான்காம் படை வீடு சுவாமிமலையிலே இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு நான் ஆய்வுக்கு சென்றபோது மக்கள் இந்த கோயிலில் ம படி ஏறுவதற்கு வயதானவர்கள், மூட்டு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். எங்களுக்கு ஒரு லிஃப்ட் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். விடுதலை பெற்ற பிறகு பாபநாசம் சட்டமன்றத்தின் முதல் முஸ்லீம் உறுப்பினர் நான் தான். எனக்கு முன்னர் அங்கு பலர் எம்எல்ஏக்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த சுவாமிமலை கோயிலினுடைய முக்கியமான தேவையை பூர்த்தி செய்யவில்லை.
இது குறித்து நான் சட்டமன்றத்திலே பேசிய போது இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் பி கே சேகர்பாபு அவர்கள், கேட்பது jawahirullah, கேட்பது முருகன் கோயிலுக்கு, நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லி மூன்று கோடி ரூபாய் செலவிலே அந்த லிஃப்ட்டு வசதி அங்கே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் கூட்டத்தில் பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று நான் மேடையிலே கேட்டுக்கொள்ள, அமைச்சரும் அடுத்த மா ஏப்ரல் மாதம் அந்த லிஃப்டை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வு நடத்தப்படும் என்று சொன்னார். எனவே இப்படிதான் இந்துக்களாக கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் முஸ்லிம் பெருமக்கள் கிறிஸ்தவ பெருமக்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் சமூக நல்லிணக்கத்தை கட்டி காக்கக்கூடிய பணியை மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்தி அந்த மதவெறியின் காரணமாக அதிகாரம் பெற விரும்பக்கூடியவர்களுடைய சதிகளை எல்லாம் முறியடித்து என்றும் சமத்துவ பூமியாக தமிழ்நாடும் இந்தியாவும் திகழ்வதற்கு உழைப்போம், பிரார்த்திப்போம். நன்றி.
இஃப்தார் நிகழ்வை ஒரு இஸ்லாமிய நிகழ்வாக வைக்காமல் ஒரு சமத்துவ நிகழ்வாக நீட்சி செய்து எல்லா மதத்தினரையும் ஒருங்கிணைத்து இஃப்தார் நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற ibc tamil நிறுவனத்திற்கு எல்லா சிறுபான்மையினர் சார்பாக இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், மொழிவாரியான சிறுபான்மையினர் அனைவருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Ramadan என்கிற வார்த்தை நெருப்பு என்கிற அர்த்தம். அரபி மொழியில் ரூட் வேர்ட், மூலச்சொல் நெருப்பு. இந்த மாதத்தில் நோன்பு என்கிற நெருப்பை சுவாசித்து உண்டு பசித்திருந்து நெருப்பு எப்படி தங்கத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை கழுவி எடுக்கிறதோ அதை போல புடமிடப்பட்டு நம் வாழ்விலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் இருக்கக்கூடிய அழுக்குகளை, கரைகளை எடுத்து சுத்த தங்கமாக மாற்றுகிற மாதமாக இது இருக்கிறது. நம்மிடம் இருக்கிற எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை போக்குகள், அழுக்குகள் எல்லாம் இந்த நெருப்பால் நாம் சுடப்பட்டு நம்மிடம் இருக்கிற பிறர் சிநேகம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, அன்பு என்கிற நேர்மறை தங்க குணங்கள் எல்லாம் சேர வேண்டும் என்கிற இந்த அற்புதமான மாதத்தில், இதே மாதத்தில் தான் கிறித்தவர்களும் தவக்காலம் என்கிற மாதத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களும் சிலுவையை சுமந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிலுவையை சுமந்து பிறருக்காக சுமக்க வேண்டுமே ஒழிய பிறர் மேல் சுமைகளை சுமத்தக்கூடாது. இந்த வாழ்வில் பிறருடைய சுமைகளை சுமக்கிறவர்கள்தான் உண்மையிலேயே மனிதர்கள். பிறர் மேல் சுமைகளை சுமத்துகிறவர்கள் இந்த வாழ்விலே தீமைகளை உருவாக்குகிறார்கள் என்கிற தன்மையை கிறிஸ்தவர்களும் இந்த மாதத்தில் தான் கொண்டாடுகிறார்கள். ஆகவே இந்த மாதம் புனித மாதம், நம்மை புடமிட்டு நம்மை ஒரு சுத்திகரிப்புக்கு உள்ளாக்குகிற மாதம் என்பதால் இந்த நிகழ்வில் இந்த தமிழ்நாட்டை மிகச் சிறப்பாக அவரும் ஒரு நெருப்பை போன்று தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நெருப்பை போன்று வருகிற சவால்களையும் வருகிற எதிர்ப்புகளை எல்லாம் முன்னின்று சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்கிற இந்த காலத்தில் அவருடைய அவருக்கும் சிறுபான்மையினர் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் சிறுபான்மையினர் அனைவருடைய சார்பாக ibc தமிழுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இந்த Ramadan மாதத்தினுடைய அத்துணை அருளும் ஆற்றலும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி ஒரு சமத்துவம், எல்லா மதத்தினரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் எங்கள் கம்பெனிக்கு வாய்ப்பு கொடுத்த ஐபிசிக்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா இந்த ஆரம்பம் ஒரு அஞ்சு வருஷம் கூட இல்லை நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு, கணவன் மனைவி சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி இன்றைக்கி உலகத்தில் பதிமூணு நாடுகளில் நல்லா பறந்து விரிஞ்சிருக்கிறோம். முக்கிய முக்கியமான காரணம் வந்து உங்களை மாதிரி அந்த யூடியூப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி ஸோ டிஜிட்டல் மீடியா தான் காரணம்.
வாழ்த்துக்கள்.
முக்கியம் ஐபிசிக்கும் அது ஒரு பெரிய பங்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரி ரமலான்னு சொல்லுவாங்க. ரமலானில் வந்து ஒரு சிறப்பான மாதம் இது. இந்த மாதத்தில் இந்த மாதிரி சிறப்பான நிகழ்ச்சியில் பெரும் தலைவர் கூட கலந்து கொள்ளக்கூடிய வாய் வாய்ப்பு கொடுத்த ஐபிசிக்கு மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஒரே ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
maa naturals அப்படின்னு சொல்லிட்டு நேச்சுரல்ஸ்ன்னு இருக்கு, அதுலேயே வந்து மறைமுகமாக இல்லை வெளிப்படையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இது வந்து இயற்கையான விஷயங்கள்.
ஆமாம்.
எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
அதாவது இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையில் ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் குடும்ப பிரிவினைகள், அதாவது கணவன் மனைவி கிட்ட பிரிவினைகள்லாம் ஏற்படுறதை பார்த்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும். இது வரைக்கும் லேகியம் மாத்திரை அப்படி சொல்லி தான் வந்துட்டு இருந்துச்சு. முதன்முறையாக உலகத்தில் பிராண்டடாக பவுடராக கொண்டு வந்தது நம்ம கம்பெனி தான். அப்படி கொண்டு வந்து இன்றைக்கி சக்ஸஸும் அடைஞ்சு அந்த ஒரு பெரிய சொல்யூஷன் எண்பத்தி ஏழு சதவீத ஆண்கள் வந்து அந்த பிரச்சனையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கி சர்வே.
மகிழ்ச்சி.
அந்த மக்களை ஆடியன்ஸாக வச்சு ஆரம்பித்தது நல்லாவே சக்ஸஸ் அடைஞ்சிட்டு இருக்கோம். நல்லாவே சக்ஸஸ் அடைஞ்சு நல்ல நிறைய குடும்பங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குறோம். லட்சக்கணக்கில் செலவு பண்ணி குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இயற்கையான முறையிலே குழந்தை பெற்றுக்கணுங்கிறத நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். maa naturals கம்பெனி ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம். அதாவது பணக்காரர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மருத்துவம் ஏழைகளுக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கோம் maa naturals மூலியமாக.
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
இப்போது மிஸ்டர் ஷேக் மீரான் அவர்களுக்கு ஒரு மொமெண்டோ வழங்க business head I B C business head Thiru Emmanuel அவர்கள். Maa Naturals Mister Perfect Natural Fertility Wellness Centre presents I B C தமிழின் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by K T V True Value groundnut oil, பாரம்பரியமான கிரவுண்ட்நட் ஆயில் மற்றும் லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தினமும் இரண்டு spoon. Movie partner Murmur, special partner Palmshore, serving flavours.